Hi friends, welcome to JEMI PETS. இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் சென்னை மண்ணடியில் இருக்கக்கூடிய பிராட்வே பெட் மார்க்கெட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இதை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறோம். ஸோ நிறைய டாக்கு கேட்டெல்லாம் நம்ம வந்து வீடியோவில் காமிச்சிருக்கிறோம். இன்னைக்கு ஸ்பெஷலாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புறா மார்க்கெட்டுக்கு நம்ம போக போகிறோம். ஸோ கொஞ்சம் உள்ளே இருக்குது புறா மார்க்கெட்டு. புறா மார்க்கெட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து இனிஷியலாக நீங்கள் என்ட்ரி ஆகும் ஒரு வழியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டாக்ஸு, பப்பீஸு, கேட்டு அந்த மாதிரி பேட்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி கொஞ்சம் உள்ளே வந்தீங்கன்னா அப்படின்னா தான் நீங்கள் வந்து புறா மார்க்கெட்டுக்கு வர முடியும். ஸோ புறா மார்க்கெட்டுக்கு வர வழியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நிறைய வந்து இந்த மாதிரி புறாங்களுக்கு, கிளிகளுக்கு தேவையான தீவனங்கள் வச்சு விற்கிறாங்க. ஸோ அந்த கடைகளுக்கு முன்னாடியே கீழே வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சு சண்டே மட்டும் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு என்னென்ன ஃபுட்டு வேணும் எல்லா வகையான ஃபுட்டும் கிடைக்கும். புறாங்களுக்கு மட்டும் இல்லை, கோழிகளுக்கு கிடைக்குது, ஆட்டுக்கான தீவனங்கள் கிடைக்குது, மாட்டு தீவனம் கிடைக்குது. அது போக நீங்கள் வளர்க்குற பறவைகளுக்கு தேவையான எல்லா மிக்சடு சீட்ஸு, அப்புறமா சத்தான ஆகாரங்கள் எல்லாமே கிடைக்குது. அப்புறமா டாக்குக்கு பெடிகிரியிலேருந்து எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. பெட்ஸு கொண்டு போகிறதுக்கு தேவையான சின்ன சின்ன கேஜஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பினிக்கிக் வச்சு விற்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டு நிறைய இடங்கள்ல இருக்காது, அங்கங்கேயா இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்படுதுன்னா எல்லா பெட்ஸுமே இங்கே கிடைக்கும். வர வழியில் நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இடையில இருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து புறா விற்கிற இடத்துக்கு வந்துட்டோம். புறா விற்கிற இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புறாவில் வந்து ரெண்டு விதமான புறா விற்கிறாங்க. அதாவது ரேஸ், அதாவது பந்தயத்துக்கு விடுற புறா, ஹோமர் லைன் புறா, அது போக வந்து கர்ணம் அடிக்கிற பல்ட்டி அடிக்கிற கர்ண புறா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புறா சோக்காலிங்க வளர்க்குறது. அது போக எல்லாருமே விரும்பி வளர்க்குற ஃபேன்சி புறாக்கள். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் ஹோமர் லைனில் உள்ள புறா. இது வந்து ரொம்ப தூரம் பறந்து வீட்டுக்கு திரும்பக்கூடிய புறா. அந்த காலத்தில் தூதுக்கெல்லாம் இந்த புறாக்கள் தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இதுவும் மார்க்கெட்டுக்கு வந்திருக்குது. பக்கத்தில் கீழே இருக்கிறது ஃபேன்சி புறாலாம் கலந்து இருக்குது. ஸோ எல்லா புறாவும் இங்கே கிடைக்கும். இங்கே கிடைக்காத புறா அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. இங்கே பாருங்கள், பாய் ஒருத்தர் வந்து ரெகுலராக இங்கே கடை வைப்பார். அவர் வந்து அதிகமாக ஃபேன்சி புறா தான் விற்பார். ஸோ ஒரு கஸ்டமர்கிட்ட அவர் வந்து விளக்கம் சொல்லி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தோன்னா இங்கே ஒருத்தர் வந்து பை வித்துட்டு இருக்கிறாரு. பார்ப்போம் என்ன சொல்றாருன்னு.
சலாவுதீன். நான் பக்கத்தில் மண்ணடி வரேன். இந்த புறா பை, புறா லவ் பேர்ட்ஸு, கிளிக்கு தான் நான் பை. அந்த பை இது 70 ரூபா வரும். 70 ரூபா. இது 40 ரூபா. இது 40 ரூபா தான். இது நான் டூல்ஸ் பை இது வந்து 100 ரூபா.
இது டிராவல் பை டிராவல்ஸ் 250 ரூபா ஆகுது. 250 ரூபா சார். இதுதான் ஃபேமஸாக இருக்குது. இதுதான் ஃபேமஸ். ஏன்னா புறா கிளியெல்லாம் கொண்டு போய் நல்லா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதான் நல்லா இருக்கும். பார்க்க கொண்டு போக நான் மூச்சு காற்று நல்லா இருக்கும். மீன் மூச்சு காற்று வர்றதுக்கு நல்லா இருக்கும், பக்காவாக இருக்கும். ஆமாம், YouTube channel. Thank you.
அப்படியே அவர் பை விற்கிறதுக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புறாக்கு தேவையான எல்லா அசசரிஸும் கிடைக்குது. ஸோ காலில் போடுற அந்த கிளிப்பு ரிங்கு, இன்ஸ்டன்ட் ரிங்கு, அதுக்கப்புறமா நேம் போட்டு அதுக்கப்புறமா காலில் சிக்கிலே மாட்டி விடுற ஹோமருக்கான ரிங்கு, கருணைக்கான ரிங்கு, அப்புறமா ஃபீடிங் பாட்டில்ஸு, அந்த மாதிரி இப்போ புறாங்களுக்கு தண்ணி தீனி வைக்கிறதுக்கான எல்லா அசசரிஸும் பாய் ஒருத்தர் வச்சு விற்கிறாரு. இது ஒரு அமெரிக்கன் ஃபேன்டைலு புறா வச்சுருக்கிறாங்க. ஸோ நம்ம அப்படியே திரும்பி பார்க்கறதுக்குள்ளாடி பாருங்கள், நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருந்தார். இப்போ பாருங்கள் என்ன கூட்டம் அவர் கடையில். அவர் கடை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தாச்சு அப்படின்னா இங்கே வந்து நிறைய கோழிகள் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஃபேன்சி கோழி, ஏதோ மில்லி அந்த மாதிரி ஏதோ பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஃபேன்சி கோழியை வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா கோழி குஞ்சுகள்லேருந்து அப்புறம் வாத்துலேருந்து நாட்டுக்கோழியிலேருந்து எல்லாமே இங்கே கிடைக்கும். ஸோ வச்சுருக்குறாங்க பாருங்கள், எவ்வளோ கோழிகள் இருக்குன்னு பாருங்கள். எல்லா கோழிகளும் இங்கே கிடைக்கும். கோழி பக்கத்துலேயே புறா, கிளி எல்லாமே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு என்ன தேவை பெட்ஸு சம்மந்தமானதுன்னா நீங்கள் கிளம்பி இந்த மார்க்கெட்டுக்கு வந்துடலாம். ஸோ பாருங்கள், வீட்டில் வளர்க்குற லவ் பேர்ட்ஸு ப்ரீட் அதிகமானவுடனே அப்படியே எடுத்து கொண்டு வந்து நிற்கிறாங்க. ஸோ பெட்ஸ் லவர்ஸ் வந்து அதை வாங்குறதுக்கு வருவாங்க. வீட்டில் இருக்கிறவங்க இவங்களை போல் கொண்டு வந்து விற்கிறதுக்கும் வருவாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே எப்போ வீடியோ எடுத்தாலும் அடிக்கடி சில முகங்கள் வந்துகிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து ரெகுலராக மார்க்கெட்டுக்கு வருவாங்க. எப்படி ஒரு கிறிஸ்டின் வந்து சண்டே ஆனால் சர்ச்சுக்கு போகிறாங்களோ, அல்லது கரெக்டாக இஸ்லாமியர் எப்படி தொழுறாங்களோ, அல்லது வெள்ளிக்கிழமை எப்படி இந்து கோயிலில் பூஜை நடத்துகிறாங்களோ, அதுபோல் அதான் பெட் லவர்ஸும். அது ஒரு போதை. சரியாக ஞாயிற்றுக்கிழமை ஆயாச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள இந்த மார்க்கெட்டில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ வந்து புறாவெல்லாம் வாங்கி பார்த்து சுற்றி பார்த்துட்டு எல்லா வியாபாரத்தையும் கண்காணிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போனால் தான் அவங்க வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இருக்கும். அவங்க வாங்குறாங்களோ வாங்கலையோ, ஆனால் எல்லா வாரமும் அவங்கள நம்ம இங்கே பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இந்த வயசானவர் ஒன்று புறாங்களுக்கு தீனி வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ பேர பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறது போல தான் பெட்ஸ் லவர்ஸுக்கு எப்போவுமே வந்து பெட்ஸுக்கு மேலே ரொம்ப கரிசனை இருக்கும். அதுக்கு தரமான ஃபுட்டை தேடி தேடி வாங்கி கொடுப்பாங்க. ஏன்னா நீங்கள் எந்த பெட்ஸ் வச்சுருந்தாலும், குறிப்பாக புறா கிளிகள்லாம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற ஃபுட்டை பொறுத்து தான் உங்களோட பேர்டோட கண்டிஷன் இருக்கும். நீங்கள் ஃபுட்டில் வந்து கேர்லெஸ்ஸாக கிடைச்சதெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நல்ல ஈல்டோ அல்லது மூலமாக நல்ல ப்ரீடோ கிடைக்க வாய்ப்பு கிடையாது. ரெண்டாவது நோய் சீக்கிரமாக வந்துடும். அதனால பேர்ட்ஸ் லவர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்ல ஃபுட்டை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. தனக்கு ஃபுட்டு இருக்கோ இல்லையோ, தன் குடும்பத்துக்கு இருக்கோ இல்லையோ, நம்ம வளர்க்குற பேர்ட்ஸுக்கு புறாங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஃபுட்டு இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ வயசான காலத்தில் கூட மார்க்கெட்டுக்கு தேடி வந்து விலை பேசி வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சீட்ஸும் விற்கிறாங்க. மிக்சடுலேருந்து தெனை தனியாக கொடுக்குறாங்க, மிக்சடு சீட்ஸ் கொடுக்குறாங்க. எல்லா விதமான சீட்ஸ், என்னென்னலாம் பேர்ட்ஸு சாப்பிடும், என்னென்னலாம் புறாக்கு கொடுக்கலாம், எல்லாமே மூக்கு கடலையிலேருந்து சீட்ஸு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சன்ஃப்ளவர் சீட்ஸு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரெட்டு, அதாவது வந்து ஒரு கால்சியம் சத்துக்காக கொடுக்கக்கூடியது. இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பில்லட்டு. இது வந்து மிக்சடு. இந்த மாதிரி எல்லா வகைகளும் இங்கே கிடைக்கும். விலையும் நார்மலாக இருக்கும். நீங்கள் வெளியில் வாங்குறதோட ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கிலோ கணக்கில் விற்கிறவங்களும் இருக்காங்க. அது போக வந்து படி கணக்கில் விற்பாங்க. ஸோ ஒரு படி வாங்குனீங்க அப்படின்னா ஒரு 1.25 கிலோலேருந்து 1.5 கிலோ வரைக்கும் தாராளமாக வரும். ஸோ படி கணக்கில் தான் இங்கே விற்பாங்க. படி 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இங்கே வந்து பொதுவாக விற்பாங்க. ஸோ கூட்டத்தை பார்த்தீங்களா, எல்லாருமே சம்பாதிக்கிற காசில் அதிகமாக வந்து பெட்ஸுங்களுக்கு செலவு பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஒரு கூட்டம் அதுதான். ஸோ பெட்ஸுங்களுக்காக வந்து அதுக்காக தேவையான உணவுகளை வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப நீண்ட காலமாக சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பழம்பெரிய மார்க்கெட்டு. ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னாலே போதும், உங்களுக்கு பொழுது போகிறதே தெரியாது. குடும்பமாக ஒரு பிக்னிக் போகிறது மாதிரி நீங்கள் வரலாம், தாராளமாக வரலாம். இங்கே வந்தீங்க அப்படின்னா நிறைய ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. ஏதாவது வீட்டில் வளர்க்கணும் விருப்பம் இருந்தீங்கன்னா நாயிலேருந்து பூனையிலேருந்து கோழியிலேருந்து குரங்கு வரைக்கும் இங்கே கிடைக்கும். ஸோ இங்கே கிடைக்காத பொருளுக்கு கண்டிப்பாக கான்டாக்ட்ஸ் நம்பர்ஸ் கிடைக்கும். ஒருத்தர் மூலமாக சொல்லி ஒருத்தர் மூலமாக உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. திரும்ப நம்ம அந்த சந்திலேருந்து வெளியில் வந்து புறா மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து புறா வந்து ஹோமர் புறா வந்து பேசி விற்றுட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஃபேன்சி புறா, இந்தியன் ஃபேன்டைல். இது வந்து சிக்ஸு. இது இப்போ தான் நெஸ்ட் அவுட் சிக்ஸு மாதிரி தெரியுது. இது வந்து கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் மார்க்கெட்டில். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹோமர் புறா வாங்கி பார்த்தாரு. ஐ ஷைனிங்லாம் பார்த்துட்டு என்ன பேசுனாங்கன்னு தெரியல, விட்டுட்டாங்க. இங்கே நிறைய பேர் வந்து புறா வந்து வாங்குவாங்க, பார்ப்பாங்க, அப்புறமா கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அது அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. ஒரு சிலருக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் என்ன ரேட்டு கொடுத்தனாலும் வாங்குவாங்க. ஸோ இது வந்து ஒரு கர்ணப்புறா. ஸோ அருமையான ஒரு கர்ணப்புறா சப்ஜா. அதை எடுத்து அவர் பார்க்குறாரு. அது அதோட சைஸு, நீளம், வா லென்த்து, ஐ ஷைன் எல்லாமே கவனிக்கிறாங்க. இதுதான் ஒரு புறா செலக்ட் பண்ணுறதான மெத்தேடு. ஸோ அவங்க வந்து அந்த அனுபவத்தில் தான் அது வந்து தெரியுது. எப்படி பார்க்குறது, புறாவை எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அது வந்து யாரும் சொல்லி கொடுத்து வர்றது கிடையாது. அது வந்து ஒரு அனுபவத்தில் நம்ம கேஜில் எப்படிப்பட்ட ஐசைன் உள்ள புறா எப்படி பறக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து பார்த்து, எந்த பாடி கண்டிஷனில் இருக்கிற புறா எந்த மாதிரி ரிசல்ட் கொடுக்குங்கிறத பார்த்து பார்த்து நாளடைவில் நமக்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் நீங்கள் புறாவை செலக்ட் பண்ணுறதுக்காக உதவுமே தாண்டி யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுத்த மெத்தடு, யாரோ ஒரு சொல்லி கொடுத்த ஐடியா மூலமாக நீங்கள் புறா செலக்ட் பண்ணவே முடியாது. ஒரு பேசிக்கான சில சிம்டம்ஸ் இருக்கும். புறானா எப்படி இருக்கும், என்னென்ன புறாக்கு என்னென்ன குவாலிட்டிஸ் தேவை அப்படிங்கிறத வேணால் பேஸாக ஒரு குருவோ அல்லது உங்கள் எக்ஸ்பீரியன்ஸான ஒருத்தரோ உங்களுக்கு சொல்லி தரலாம். ஆனால் முழுக்க முழுக்க உங்களுடைய அனுபவத்தில் தான் நீங்கள் புறாவை செலக்ட் பண்ண முடியும். ஒருத்தர் சொல்லி கொடுத்த பாடத்தின் மூலமாக நீங்கள் வந்து ஒரு புறாவை எப்போவுமே செலக்ட் பண்ண முடியாது. ஸோ இப்போ இவர் பார்க்குற இந்த ஐஷைன் வந்து இவருக்கு ஒத்து போகணும். இதே ஐஷைன் இவருக்கு பிடிக்கல அப்படின்னா இன்னொருத்தருக்கு வந்து அந்த ஐஷைன் கண்டிப்பாக பிடிச்சிரும். ஏன்னா அவர் அதை பார்க்குற விதம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ புறாவை கரெக்டாக செலக்ட் பண்ணுறது நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தானே தாண்டி புறாவை பொறுத்து கிடையாது. ஆனால் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க தரமான புறாவை தேர்ந்தெடுப்பாங்க. அதுதான் டேலண்ட்டு. வளர்க்க தெரியாதவங்க புதுசாக பார்க்குறவங்களுக்கு எல்லாமே இது ஒரு புறா தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு தோணும். ஆனால் இந்த புறா கண்ணில் 1000 கதைகள் இருக்குது. அதனுடைய பாடி ஷேப்பில், அதனுடைய கால் நகங்கள்லேருந்து, வால் லென்த்துலேருந்து, திரிவாலா சிங்கிள் வாலா, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய சோக்கு. இதை வந்து ஒரு பெரிய கலைன்னே சொல்லலாம். இதை பற்றி ஒரு பாடமே எடுக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட புறா மார்க்கெட்டை நான் வந்து இன்றைக்கி விசிட் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் வாங்க. சென்னையில் இருந்தீங்கன்னா சண்டே ஆனால் காலையில் ஒரு 5 மணிக்கு வந்தீங்கன்னா ஒரு 10, 10:30 வரைக்கும் தாராளமாக நீங்கள் வந்து சுற்றி பார்க்கலாம். தம்பி வந்து கையில் கர்ணப்புறா தான் வச்சுருக்கிறாப்புல. பக்கத்துலேயே பாட்டி கோழி விற்கிறாங்க. ஸோ கர்ணப்புறாவை எடுத்து பார்க்குறாரு, அதோட கள்ளி பார்க்குறாரு, பேடோட லென்த்து பார்க்குறாங்க, கை ஷைன் பார்க்குறாங்க, அந்த டெம்பர் பார்ப்பாங்க. அதாவது அந்த ரெக்கை வந்து பிடிச்சி பார்த்துட்டு விடும்போது அந்த என்ன அளவுக்கு ஸ்பீடாக அடிக்குது அப்படிங்கிறத கவனிப்பாங்க. இதெல்லாம் வந்து புறா வளர்க்குறவங்க இவங்கள பார்த்தாலே தெரியும். இவங்க வீட்டில் நிறைய புறா வச்சுருப்பாங்க. அது கும்பலாக நண்பர்களோடு வந்து வந்து பார்த்து புறா செலக்ட் பண்ணுறவங்க இவங்கெல்லாம். இது போக கடை வச்சுருக்கிற வியாபாரிங்க ஆந்திராவிலேருந்து, கர்நாடகாவிலேருந்து, கேரளாவிலேருந்துலாம் வருவாங்க. அவங்க வந்து உங்ககிட்ட நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் விலை கம்மியாக மொத்தமாக கூட வாங்கிட்டு போயிடுவாங்க. வாங்கி கொண்டு போய் விற்பாங்க. ஸோ எல்லாருமே சண்டே எவ்வளோ வேலை இருந்தாலும் படிக்கிற பசங்க, காலேஜ் போகிற பசங்க, வேலை பார்க்குறவங்க, ஸ்கூல் போகிறவங்க எல்லாருமே இங்கே வந்துடுறாங்க தன்னுடைய பெட்ஸை எடுத்துகிட்டு சேல் பண்ணுறதுக்கு. இந்த பாட்டியம்மா ரொம்ப நேரம் இந்த கோழியை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. நாட்டுக்கோழி இது வந்து அறுக்கிறதுக்கு வளர்க்குறதுக்கு ரெண்டுக்குமே வாங்கிட்டு போகலாம். ஸோ விலை பேசுகிறாங்க. இந்த மாதிரி பாட்டியம்மா வச்சுருந்தாங்க அப்படின்னா இங்கே வர்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கோழி வந்து 600 ரூவா 700 ரூவா சொன்னாங்க அப்படின்னா 200 ரூபாய்க்கு கேட்பாங்க. ஏன்னா அவங்க வந்து இப்போ தனியாக உட்காந்துருக்குறாங்களா அப்படின்னா. ஆனால் அவங்க ரொம்ப உஷாராக வியாபாரம் பண்ண பார்ப்பாங்க, அது அவங்களுக்கு தெரியாது.
பாருங்கள், இது வந்து நல்ல ஓல்டு லைன் வந்து ஓமர். இது வந்து இந்த மேல் பார்த்தாலே தெரியுது, நல்ல ஓல்டு லைனு நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. தம்பி எடுத்துகிட்டு வந்திருக்கிறாப்புல. எப்படி வந்து விற்றுருவாங்க, மார்க்கெட்டில் வந்து விற்காமலாம் போக மாட்டாங்க. எந்த புறா எடுத்துகிட்டு வந்தாலும் மார்க்கெட்டில் அந்த புறா வாங்குறதுக்கான ஆட்கள் தேடி வந்துடுவாங்க. ஸோ பல வருஷமாக இந்த தொழில் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா விற்காம எதுவும் நடக்காது. கண்டிப்பாக இங்கே விற்பனை நடக்கும். ஸோ உங்ககிட்டயும் புறாக்கள் இருக்குது, கிளிகள் இருக்குது, பெட்ஸ் இருக்குது, அதை விற்க முடியல அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக இந்த மார்க்கெட்டுக்கு கொண்டு வாங்க. இங்கே வந்து நீங்கள் நின்னீங்கன்னா நேரடியாக கஸ்டமருக்கு நல்ல விலைக்கு விற்கலாம். அல்லது உங்களுக்கு விற்கிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா இங்கே கடை வச்சிருக்கிற அல்லது இங்கே வாங்கி விற்கிற வியாபாரிங்க நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் புதுசாக வரீங்கனாலே அவங்க உங்களை கண்டுபிடிச்சிருவாங்க. உடனே ஓடி வந்து உங்கள்கிட்ட விலை பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு வந்த உடனே நீங்கள் வியாபாரிகளுக்கு கொடுத்துடக்கூடாது. கொஞ்ச நேரம் நின்று பாருங்கள். கஸ்டமர் வந்தாங்கன்னா உங்களுக்கு நல்ல ரேட்டு கிடைக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு நிற்கிறதுக்கே சிரமமாக இருக்குன்னா ஒரு வியாபாரி, 2 வியாபாரி, 3 வியாபாரின்னு பேரம் பேசி கொடுங்க. இல்லைன்னா உங்களை வந்து 10,000 ரூபாய் உள்ள பொருளை 2,000 ரூபாய்க்கு கேட்டு வாங்கிடுவாங்க. ஸோ அது இங்கே அடிக்கடி ரொம்ப நடக்கும். அதனால் எப்போவுமே நீங்கள் இங்கே வரும்போது ரொம்ப உஷாராக வியாபாரி யார், கஸ்டமர் யார் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. கஸ்டமர்னால் உங்களுக்கு நேரடியாக நல்ல விலை கிடைக்கும். அதே போல் இங்கே மீன்லேருந்து எல்லாமே கிடைக்குது நண்பர்களே. வாங்க, இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் தொடர்ந்து பெட்ஸு சம்மந்தமான வீடியோக்களை நான் உங்களுக்கு தர தயாராக இருக்கிறேன். உங்களுடைய பெட்ஸை சம்மந்தமாக ஏதாவது வீடியோ போடணும்னு விரும்பினா கூட என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நான் வந்து ஷூட் பண்ணி நம்மளுடைய சேனலில் வீடியோ போடுறேன். நன்றி நண்பர்களே.